மதுரையில் இந்து முன்னணி பேரியக்கத்தால் நடத்தப்பட்ட முருக பக்தர்கள் மாநாடு சிறப்பாக நடந்து முடிந்து தமிழக அரசியல் மற்றும் சமூகவியல் தளத்தில் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. ஒருவேளை இந்த மாநாட்டில் சாதி வேற்றுமைகள் கலைந்து இந்துக்கள் முருகன் என்ற ஒற்றை நம்பிக்கையின் கீழ் இணைந்தால் அவ்வளவுதான், தமிழக அரசியலை அது புரட்டி போடும், இந்து வாக்கு வங்கி உருவாகிவிடும். அதனால் இந்த மாநாட்டில் எந்த ஒரு இந்துவும் பங்கேற்க கூடாது என திருமாவளவன், சேகர்பாபு, அமீர் போன்றோர் தொடர்ந்து மாநாட்டிற்கு எதிரான கருத்துக்களை தெரிவித்து வந்தனர். இப்படி அவர்கள் மாநாட்டிற்கு எதிரான கருத்துக்களை தொடர்ந்து பேசி வர வர மாநாட்டிற்கான ஆதரவும் பெருகத் தொடங்கியது. அதன் விளைவு மாநாட்டில் 5 லட்சத்திற்கும் அதிகமான முருக பக்தர்கள் பங்கேற்று சிலரது மூஞ்சில் கரியை பூசியிருக்கின்றனர். மேலும் மாநாடு நடந்த விதம், நடந்து முடிந்த பிறகு மாநாட்டு திடலில் குப்பைகள் அகற்றப்பட்டது என தொடர்ந்து மாநாடு குறித்தான நேர்மறை செய்திகள் தமிழக ஊடகங்களால் பரப்பப்பட்டு வருகிறது. மாநாட்டில் அரசியல் தளத்திலிருந்து பேச்சாளர்களாக ஆந்திர துணை முதல்வர் பவன் கல்யாண், பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன், பாஜக முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை ஆகியோர் உரையாற்றினர். அதில் அண்ணாமலையின் பேச்சு அனைவரது கவனத்தை ஈர்த்தது. குறிப்பாக.
இந்த மதம் இருக்கக்கூடாது என்று ஒருவர் நினைக்கின்றார். பதிலுக்கு பதிலாக எல்லை தாண்டி அந்த பயங்கரவாத நாட்டுக்குள்ள நம்ம போயிட்டு வரும் பொழுது மட்டும்தான் நம்முடைய நாட்டுல சில பேர்த்துக்கு பிரச்சனை. நன்றாக உணர்ந்து கொள்ள வேண்டும், நன்றாக உணர்ந்து கொள்ள வேண்டும். இஸ்ரேல் எப்படி நிற்கிறான் பாருங்க, அமெரிக்காக்காரர் எப்படி நிற்கிறான் பாருங்க. இன்னைக்கு இந்தியர்கள் முதன் முதலாக நாம் பார்க்கின்றோம், நம்முடைய கண் முன்னால் நாம வாழக்கூடிய சம காலகட்டத்துல நாமும் எழுந்து நிற்கின்றோம். என்னுடைய வாழ்வியல் முறைக்கு பிரச்சனை வந்தால் எழுந்து நிற்பேன், திருப்பி அடிப்பேன் என்று. அன்பு சொந்தங்களே, அதற்காகத்தான் இந்த மதுரையில முருகபெருமானுடைய மாநாடு நடந்து கொண்டிருக்கிறது. காரணம், இந்துக்களை பொறுத்தவரை சின்னதாக யாராவது தொந்தரவு பண்ணா நம்ம பெருசா கண்டுக்க மாட்டோம், பரவாயில்ல மன்னிச்சு போயிரும். பெரிதாக தொந்தரவு செய்தாலும் கூட அதையும் கண்டுக்க மாட்டோம், மன்னிச்சு போயிரும் சொல்லுவோம். ஆனா இன்னைக்கு அதையெல்லாம் தாண்டி நம்முடைய வாழ்வியல் முறைக்கு தொடர்ச்சியாக பிரச்சனைகள் வந்து கொண்டே இருக்கிறது. ஹிந்து என்பதற்காக நான் ஏற்கனவே சொன்னதை போல நம்முடைய கடைக்கோடி தொண்டர்கள் கொல்லப்படுகின்றார்கள். இந்த மதத்தை பின்பற்றினா மட்டும் நம்முடைய வாக்கை பெற்று அரசியல்வாதிகளாக அதிகாரத்தில் இருக்கக்கூடியவங்க கோவில் இப்படி இருக்கும், கூம்பு மாதிரி இருக்கும்னு அசிங்கப்படுத்துறாங்க. இந்து மக்கள்கிட்ட ஒற்றுமை எப்பொழுதும் வராது என்கின்ற தைரியத்துல அரசியல்வாதிகள் இன்னும் பழைய அரசியலை செய்து கொண்டிருக்கின்றார்கள். அதையெல்லாம் உடைத்து காட்ட வேண்டும். என்னுடைய கோவில்கள் பாதுகாக்கப்பட வேண்டும். எங்களுடைய வாழ்வியல் முறையில் எந்த பிரச்சனையும் வரக்கூடாது. எங்களுடைய குழந்தைகள் தைரியமா ஒரு ஸ்கூலுக்கு போனா கூட திருநூறு வச்சுட்டு போகணும். எங்களுடைய குழந்தைகள் இன்னைக்கு வட தமிழ்நாட்டுல ஒரு ஸ்கூலுக்கு போனா கூட ருத்ராட்ச கொட்டையை வெளியே அணிந்து கொண்டு செல்ல வேண்டும்.
இதெல்லாம் இன்னைக்கு மக்களுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனையாக இருக்கிறது. அன்பு சொந்தங்கள், அதற்கெல்லாம் இந்த முருகர் மாநாடு தேவைப்படுகிறது.
எங்களுடைய குழந்தைகள் பள்ளிக்கூடத்திற்கு சென்றால் தைரியமாக நெற்றியில் திருநீறு, ருத்ராட்ச கொட்டையை வெளியில் அணிந்து கொண்டு செல்ல வேண்டும் என்று அண்ணாமலை சொன்ன கருத்து இந்து சமுதாயத்தில் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. நம்முடைய மத அடையாளங்களை வெளிக்காட்டுவதில் நாம் எந்தவித கூச்சமும் தயக்கமும் காட்டக்கூடாது. நெற்றியில் திருநீரோ திருநாமமோ கழுத்தில் ருத்ராட்சமோ துளசி மாலையோ எதுவாக இருந்தாலும் தைரியமாக பெருமையுடன் அணிய வேண்டும் என பலரும் அண்ணாமலைக்கு ஆதரவாக தங்களது கருத்துக்களை தெரிவித்து வருகின்றனர். அதில் ஆருத்ரா சபரீசன் என்ற நபர் அண்ணாமலையின் சொல்லுக்கு ஏற்ப முதற்கட்டமாக தமிழகம் முழுவதும் 2000 ஐந்து முக ருத்ராட்சம் இலவசமாக வழங்க திட்டமிட்டிருக்கிறார். ஒரு குடும்பத்திற்கு 2 அல்லது 3 மட்டுமே அனுப்பப்படும் என்றும் நேரடியாகவோ மறைமுகமாகவோ எந்த தொகையும் இந்த ருத்ராட்சத்திற்கு பெறப்படுவதில்லை என்றும் முகவரி கிடைத்த 2-3 நாட்களில் அனுப்பி வைக்கப்படும் என்றும் குறிப்பிட்டுள்ளார். மேலும் இது வியாபார நோக்கத்திற்காக அல்ல என்றும் அழுத்தமாக அந்த டிஜிட்டல் போஸ்டரில் குறிப்பிடப்பட்டுள்ளது. பாரதத்தின் ஆன்மீக கலாச்சாரத்தின் வேராக தமிழகம் இருந்து வர இத்தகைய புண்ணிய மண்ணை ஈவேரா மண் என்று பொய் பிம்பத்தை கட்சிகளும் இயக்கங்களும் உருவாக்கி வைத்திருக்கின்றன. அந்த பொய் பிம்பம் சமீப காலமாக சுக்குநூறாக உடைந்து வருகிறது. குறிப்பாக முன்பு இந்துக்களே தங்களது மத அடையாளங்களை வெளிக்காட்டுவதில் தயக்கம் காட்டி வந்த நிலையில் சமீப ஆண்டுகளாக பெருமையுடன் மத அடையாளங்களை வெளிக்காட்டி வருகின்றன. ஆனால் இந்த எண்ணிக்கை போதாது. அண்ணாமலை சொன்னது போல் பெரிய அளவில் இந்து மக்கள் தங்களது மத அடையாளங்களை வெளிக்காட்ட வேண்டும். அனைத்திற்கும் மேலாக ருத்ராட்சம், துளசி மாலை, திருநீறு, திருநாமம் உள்ளிட்டவை உடல்நலத்திற்கும் வாழ்க்கை வளத்திற்கும் பெரிதும் உதவும். குறிப்பாக தமிழ்நாட்டின் தலையெழுத்தையே மாற்றும். அண்ணாமலையின் இந்த தீப்பொறி பேச்சு நிச்சயமாக எதிர்வரும் காலங்களில் தமிழகத்தின் சமூக தளத்தில் எதிரொலிக்கும். இந்துக்கள் கோடிக்கணக்கில் திருநீரும் திருநாமத்தையும் ருத்ராட்சத்தையும் துளசி மாலையையும் அணிவார்கள். அதில் எந்த சந்தேகமும் இல்லை என இந்து மத ஆர்வலர்கள் அண்ணாமலையை பாராட்டி வருகின்றனர்.